இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
வணக்கம் மக்களே. உலகத்தில் மாறாதது மாற்றம் ஒன்று மட்டுமே. எல்லாம் மாறும். கீழே இருக்கவங்க மேலே போவாங்க, மேலே இருக்கவங்க கீழே வருவாங்க. இதுதான் உலகத்தின் நியதி. இது வந்து thoothukudi Nazareth திருமண்டலத்திலையும் நிச்சயமாக நடக்கும். அந்த நியதியை நிச்சயமாக நமது காலத்தில் நமது கண்கள் காணும் என்ற கர்த்தரின் வாக்குப்படி தான் நம்ம பேச ஆரம்பித்தோம். அதற்கான சூழல் தற்பொழுது பிரகாசமாக கனிந்து வருகிறது. வேதாகமம் கூட சொல்லுது இல்லையா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனது நம்பிக்கை மட்டுமல்ல, இந்த திருமண்டலத்தில் உள்ள ஏராளமான மக்களின் நம்பிக்கை இந்த இரண்டு அணியினருக்கு மாற்றாக ஒரு மனிதர், ஒரு டீம் வந்துட மாட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, பல வருடங்களாக இந்த திருமண்டலம் பிரிந்த நேரத்திலிருந்து ஜோம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான அந்த விடையை, அதற்கான அந்த வழியை கர்த்தர் இப்பொழுது விசாலமாக திறந்திருக்கிறார். எங்க அப்படின்னா, சாதாரணமாக ஒரு குக்கிராமத்தில் ஒரு சின்ன சபையில் இல்லை, தூத்துக்குடியில் உள்ள Patrick church, Saint Patrick church அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இணை பேராலயம். பேரு தான் இணை பேராலயமே தவிர மற்றபடி நாசரேத்தில் பெயருக்கு ஒரு பேராலயத்தை வைத்துக்கொண்டு பேட்ரிக் சர்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான முடிவுகளும் அதிகார மையமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக தூத்துக்குடியிலிருந்து தான் என்ன பண்ணுறாங்க, லே செக்ரட்டரிகள் எழுந்து வந்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து தான் தலைவர்கள் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, thoothukudi Nazareth திருமண்டலத்தில் ஆட்சி செய்கிறவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சென்ட் பேட்ரிக் சர்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது thoothukudi Nazareth திருமண்டலத்தில். தற்பொழுது அந்த இடத்திலிருந்து ஒரு குரல் எழும்பி வந்திருக்கிறது. அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி என்கிட்ட பேசுனாங்க, அண்ணே நாங்கள் உங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம், நீங்கள் பேசுகிற ஒரு இன்ஸ்பிரேஷன், அது மட்டுமல்ல நாங்கள் கடந்த காலத்தில் சந்தித்த பலவிதமான மனிதர்கள் மேற்கொண்ட எதிர்கொண்ட நிறைய கடினமான விஷயங்கள் எங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி சென்றிருக்கிறது. அதாவது என்னன்னா, நாங்கள் இருந்த இரண்டு பேருக்கும் மாற்றாக புதிதாக மூன்றாவதாக நிற்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் மூன்றாவது அல்ல, முதன்மையாக மாற்றத்தின் மனிதர்களாக, மாற்றம் ஒன்று மட்டுமே இந்த திருமண்டலத்துக்கு வேண்டும் என்ற மக்களாக நிற்கிறீர்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி என்று சொன்னேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபரும் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொன்னது அதான். சென்ட் பேட்ரிக் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு புது டீம் வந்து நிற்கிறாங்க. இவர்கள் வந்து இரண்டு அணியினருக்கும் பார்த்தீங்கன்னா சரியான டஃப், சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார்கள்னு சொன்னாங்க.
அதாவது அங்கே இருக்கின்ற ஒரு பெருந்தலை அவர் கூட இந்த தடவை இந்த எதிர்நீச்சல்ல நீந்தி வெளியில் வருவது கஷ்டம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட, குறிப்பாக அங்கே இருக்கின்ற சென்ட் பேட்ரிக் சர்ச்சில் இருக்கிற மக்கள்கிட்ட பெரும்பான்மை ஆதரவு இவர்களுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லி ஒரு ஒரு நாள் தான் இருக்கும். அதற்குள்ளாக அங்கிருந்தும் பார்த்தீங்கன்னா அன்பு சகோதரர்கள் என்னை தொடர்பு கொண்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் சொன்னேன்னா இல்லையா, கண்டிப்பாக இது மனிதனுடைய சித்தம் அல்ல, இது கர்த்தரின் சத்தம். அவர் சொல்கிறத நம்ம நம்ம சொல்கிறோம். நிச்சயமாக மாற்றம் வரும் என்று சொன்னோம். திருநெல்வேலியிலிருந்து பிரிந்து வந்ததுக்கப்புறம் இது போன்று மூன்றாவது அணி அப்படிங்கிறது, முதன்மையான அணி அப்படிங்கிறது, மாற்றத்திற்கான அணி அப்படிங்கிறது எந்த சேகரத்திலையும் ஒரு சின்ன குக்கிராமத்தில் கூட இல்லை. அப்போ மிகப்பெரிய மாற்றம் தூத்துக்குடி மாநகரத்தில் ஒரு இணை பேராலயம் என்று அழைக்கப்படுகின்ற பெரும் மனிதர்கள் நிற்கின்ற, அதாவது thoothukudi Nazareth திருமண்டலத்தை ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயிக்க போகின்ற நபர் நிற்கிற இடத்துல ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா அப்போ நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக இது கர்த்தரின் திட்டமே அன்றி மனிதனுடைய திட்டம் அல்ல. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றத்துக்கான மனிதர்களாக சென்ட் பேட்ரிக் சர்ச்சில் நிற்கிறவங்க. உங்கள் அனைவருக்கும் முதலாவது எனது சிரம் தாழ்ந்த வணக்கம், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். உங்கள் வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது, எந்த மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக அதாவது நீ மலைகளை மிதித்து குன்றுகளை என்ன பண்ணுவ, சமவெளியாக்குவாய் என்று சொன்னது போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக நிற்பவர்கள் மிகப்பெரிய மனிதராக இருந்தாலும் நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது சாதாரண ஒரு கூழாங்கலை வைத்து கோலியாத்தை வீழ்த்தியது தாவீது என்று நினைத்தாலும் கூட தாவீதோடு கர்த்தர் இருந்தார். ஆவியானவர் இருந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். அதுபோல கொடுப்பார். நிச்சயமாக உங்களுடைய வெற்றி இந்த திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ இவங்க நிற்கிறது கூட பார்த்தீங்கன்னா முன்னால் டிஎஸ்எஃப் அணியினர் என்ன சொல்றாங்கன்னா, டிஎஸ்எஃப் அணியினை வந்து என்ன பண்ணணும், பலவீனமாக்கணுங்கிறக்காக இவங்க நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவர்கள் வந்து இன்று வந்து டிஎஸ்எஃப் அணியை ஏற்று நிற்கல, கடந்த ரெண்டு வருடமாக இங்கிருக்கின்ற நல்ல நபர்கள், அதாவது கடந்த முறை வென்றவர்கள் எந்த நிபந்தனையும் இன்றி என்ன பண்றாங்க, புதிதாக ஒரு நிர்வாகம் வந்தால் போதும்னு சொல்லி ஆதரிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தவறு செய்ய செய்ய இவங்க சுட்டி காட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஆடியோலாம் நான் கேட்டேன். அதாவது முன்பு அதிகாரத்தில் இருந்த நபர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு பிரசன் கூட பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சித்தத்தை உணராமல் தங்களுடைய சுய சித்தத்தின்படி, அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த விக்டோரியா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எல்லா டைசஸ் ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் பாட்டை தான் பாடுறோம், சினி சாங்ஸ் not allowed. இப்போ நானே அதை அலோவ் பண்ணுறது இல்லை. நானே என்ன பண்ணுவேன், கண்டிப்பாக பாடுவதற்கோ டான்ஸ் ஆடுறது கூட அளவு கிடையாது. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது அந்த டிஎஸ்எஃப் நிர்வாகம் வந்து இருக்கும் பொழுது அங்கே இருந்த ஒரு தாளாளர் சூப்பர் சிங்கர் பேரில், விஜய் டிவி பேரில் பார்த்தீங்கன்னா சினிமா பாடல் பாட சொல்லி என்ன பண்ணுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க. அப்போது இது எவ்வளோ தவறான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு ஒரு பாரம்பரிய திருமண்டலத்தை சேர்ந்தவருக்கு, இப்போ நான் வந்து நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பேஸாக இருக்கலாம், ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் கூட சினிமா பாட்டு நாங்கள் போடுறது கிடையாது, என் கார்லையோ எங்கேயுமே போடுறது கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் வேண்டும், தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அங்கே இருக்கிற தாளம் செய்கிறாரு. அதையும் தட்டி கேட்குறாங்க. ஆனால் என்ன பண்ணல, எடுபடல. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதிக்க மனநிலையில் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் ஆலோசனை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதனால தான் கடந்த ரெண்டு வருஷமாக என்ன பண்ணுறாங்க, சொல்லி சொல்லி பார்த்து அவங்க கேட்கறதுனால என்ன பண்ணுறாங்க, பிரிஞ்சு வந்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த முன்னாள் நிர்வாகம் டிஎஸ்எஃப் பண்ணி அவருடைய சகாப்தம் முடிந்து விட்டது, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளவு நீங்கள் பேசினாலும் சரி, நிரந்தர லேசையில் சொல்லி என்ன பண்ணலாம் சொல்ல சொல்லிட்டாலும் சரி, இந்த நிரந்தர அப்படிங்கிற வார்த்தையே கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அழிந்து போகிற புல்லுக்கு ஒப்பா இருக்கிறான், புஷ்பத்தை போல இருக்கிறான். காலையில் பூத்து என்ன பண்ணுறான், சாயங்காலம் என்ன பண்ணுறான், காணாமல் போகிறான். ஆனால் நம்ம நிரந்தரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்பவுமே என்ன பண்ணணும், நீங்கள் வந்து நிரந்தரமானவருக்கு எதிராக நிற்கீங்க. ஸோ அப்பவுமே முடிஞ்சு போச்சு. ஸோ உங்களுக்கான முதல் தோல்வி டிஎஸ்எஃப் அணியினருக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, இணை பேராலயமான பேட்ரிக் சர்ச்சில். அதுபோல் எஸ்டிகே ராஜன் அண்ணன் அங்கே நிற்கிறாங்க. அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்துக்கும் நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் அவருக்கு இந்த தடவை ஆட்சி அதிகாரத்தில் அவருக்கு முடியுமான்னு சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் அவருக்கு எதிராக இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க நிறைய நாள் இருந்துட்டாங்க, நிறைய டைம் கொடுத்துட்டு பார்த்தா இது வரைக்கும் எதுவும் செய்யலை, இனிமேலும் செய்ய போகிறதில்லை. அவருடைய எண்ணம் வந்து பழி வாங்குதலும் ஏதோ இருந்து அனுபவித்து போகணுங்கிறக்காக தான் இருக்கும். ஸோ எனவே நிச்சயமாக அவருடைய குடும்பத்தாரும் அண்ணனுடைய ஓய்வுக்காகவும் அவருடைய ரெஸ்ட்டுக்காக தான் என்ன பண்ணணும், இனிமேல் வந்து நீங்கள் முயற்சி செய்யணுமே தவிர நிச்சயமாக கர்த்தர் செய்ய நினைத்ததை ஒருபோதும் மனிதனால் தடுக்க முடியாது, தடை செய்ய முடியாது. அவர் நடத்தியே தீர்வார். மாற்றம் என்பது பேட்ரிக் சர்ச்சில் வந்துட்டு. ஸோ இந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுமையான நபர்கள், மாற்றத்திற்காக வந்த மனிதர்கள். எனவே சென்ட் பேட்ரிக் சர்ச்சில் இருக்கிற ஆயிரம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா தெரியும் ஐயாவை. இரண்டு அணியினரும் மாறி மாறி என்ன பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏராளமான மன உளைச்சலை சந்திச்சிருக்காங்க. இந்த மனிதர்களால் அவர்கள் பட்ட காயம் வந்து அதிகம். இப்போ வந்து ஐயாவுக்கு ஆதரவாக வந்து நின்னவங்க ஒரு நேரத்தில் ஐயாவை அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க, தூஷிச்சு. என்னுடைய இதில் கூட அந்த வீடியோ போட்டேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் உள்ளே இறங்கி அசிங்கப்படுத்தி, என்னுடைய இதுலையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுச்சு, அறுபதாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. அந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க. இவங்களும் என்ன பண்ணாங்க, மாறி மாறி சண்டை போட்டுட்டாங்க. ஆனால் சில காலங்களுக்கு பிரிச்சு என்ன பண்ணாங்க, ஐயாவுக்கு ஒரு பிரச்சனை வந்து ஓடி வந்துச்சாங்க. இதெல்லாம் சந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, இது ஒவ்வாத கூட்டணி. இது அங்கே இருக்கிற மக்கள், சபை மக்கள் அனைவருக்கும் நல்லா தெரியும். எனவே நீங்கள் ரொம்ப தெளிவாக இருங்க. என்றைக்குமே புதிய திராட்சை ரசம் தான் என்ன பண்ணும், சுவையாக இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பந்தி பரிமாறுவதற்கு ஏற்றதாக இருக்கும். பழைய திராட்சை ரசம் வந்து பார்த்தீங்கன்னா புளித்து போனது, அதை நீங்கள் என்ன பண்ண தேட வேண்டாம், அதை கர்த்தரும் தள்ளிவிட்டார். எனவே சென்ட் பேட்ரிக் சர்ச் மாற்றத்திற்கான முதல் அடி ஆரம்பமாகிறது. மாற்றத்திற்கான முதல் மனிதர்கள் வந்திருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, முதலூர் என்று அழைக்கப்படுகின்ற தூத்துக்குடியில் உள்ள முதல் கர்த்தருடைய திருச்சபை, கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒரு சபை முதலூர். அங்கேயும் பார்த்தீங்கன்னா மூன்று அணியினர் இங்கே நிற்கிறாங்க, இரண்டு அணியினருக்கு மாற்றம் நிற்கிறாங்க. ஸோ பார்த்தீங்களா எல்லா இடத்துலையும் வந்துட்டு அதுபோல் ஏற்கனவே வெற்றி பெற்ற நிறைய டிசிஸும் பார்த்தீங்கன்னா மாற்றத்திற்காக காத்திருக்கிறார்கள். எனவே நம்பிக்கை இழக்காமல் காத்திருங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆண்டவருடைய மனிதர்களுடைய ஆலோசனைக்காக காத்திருக்கும். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நிச்சயமாக thoothukudi Nazareth திருமண்டலத்தில் மாற்றம் வரும், வந்தே தீரும். அதற்கான காலமும் நேரமும் கனிந்திருக்கிறது. எனவே அனைத்து thoothukudi Nazareth திருமண்டல மக்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் மிகப்பெரிய மாற்றத்தை thoothukudi Nazareth திருமண்டலத்தில் கொண்டு வந்தே தீர்வார். அதற்கான முதல் படி st patric சர்ச்சிலிருந்து ஆரம்பிக்கிறது. வெற்றி வேட்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலுயா, அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலுயா.